Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். தானே சிவமான தன்மை தலைப்பட ஆன மலமும் அப்பாச பேதமும் ஆன குணமும் பரான்மா உபாதியும் பானுவின் முன் மதிபோல் படராவே. ஆன்மாவில் சிவம் என்னும் தன்மை வெளிப்பட்டால் பழமையான மலமும் அதனால் அமையும் பாச வேறுபாடும் அதனால் ஆன குணமும் மேலான ஆன்மா தன் உண்மை அறியாது அடையும் தடையும் கதிரவன் ஒளியின் முன் சந்திர ஒளி போன்று ஒளிராமல் அகன்றுவிடும் என்பதே திருமந்திர பாடலின் பொருளாக அமைகிறது. ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிச் செய்த சிவானந்த லகரியில் இன்று 28வது பாடலை நாம் சிந்திக்க இருக்கிறோம். சாரூப்யம் தவ பூஜனே சிவ மகாதேவேதி சங்கீர்த்தனே சாமீப்யம் சிவபக்தி துர்ய ஜனதா சாங்கத்ய சம்பாஷணே சாலோக்கியம் ச சரச்சராத்மக தனுத்யானே பவானி பதே சாயுஜ்யம் மம சித்தமத்ர பவதி சுவாமின்னு கிருதார்த்தோஸ்ம்யகம். தொடர்வது பாடலின் பொருள். சாரூப்யம், சாரூப்யம் என்னும் முக்தி நிலை, தவ பூஜனே உன்னுடைய பூஜையிலும், சாமீப்யம் சாமீப்யம் என்னும் முக்தி நிலை, சிவ மகாதேவ இதி சங்கீர்த்தனே சிவா மகாதேவா என்று சங்கீர்த்தனம் செய்வதிலும், சாலோக்கியம் ச மேலும் சாலோக்கியம் என்னும் முக்தி நிலை, சிவபக்தி துரிய ஜனதா சிவபக்தியை தலையால் தாங்கும் ஜனங்களுடன் சாங்கத்திய சம்பாஷணே கூடியிருப்பதிலும் பேசுவதிலும், சாயுஜ்யம் சாயுஜ்யம் என்னும் முக்தி நிலை, சராச்சராத்மக தனுத்தியானே சராச்சர பிரபஞ்ச வடிவமான உனது திருமேனியின் தியானத்திலும், மம அத்ர எனக்கு இங்கேயே இப்பிறவியிலேயே சித்தம் கிடைத்துவிட்டதாக பவதி ஆகிறது. பவானி பதே பார்வதிநாதனே, சுவாமின்னு இறைவனே, அகம் கிருதார்த்தக அஸ்மி நான் மிகவும் அடைய வேண்டிய பயனை அடைந்தவனாக ஆகிறேன். தொடர்வது பாடலின் தெளிவுரை.
இப்பாடலில் சாரூப்யம், சாமீப்யம், சாலோக்கியம், சாயுஜ்யம் என்ற நான்கு முக்தி நிலை பேசப்படுகிறது. சாரூப்யம் என்பது விபூதியும் ருத்ராட்சமும் அணிந்து சிவவேடம் தரித்து சிவோகம் என்று தன்னையே சிவனாக பாவித்து பூஜை செய்வதால் இங்கே சாரூப்ய முக்தி எய்தப்படுகிறது. தேகோ தேவாலயக புரோக்தோ ஜீவோ தேவக சனாதனக த்யஜேத் அஜ்ஞான நிர்மால்யம் சோகம் பாவேன பூஜையேத். இவ்வுடலானது இறைவன் உறையும் ஆலயமாக கூறப்பட்டுள்ளது. ஜீவனே அனாதியான தெய்வம். அஞ்ஞானமாகிற வாடின பூவை நீக்கி அவனே நான் என்று பாவித்து பூஜை செய்ய வேண்டும் என்பதாக அமைகிறது. இதையே திருமூலர் தமது திருமந்திரத்தில் உள்ளம் பெருங்கோவில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுரவாசல் தெள்ளத் தெளிவார்க்கு சீவன் சிவலிங்கம் கள்ளப் புலனைந்தும் காளா மணிவிளக்கே என்கிறார். அடுத்ததாக வரும் முக்தி நிலை சாமீப்யம். சாமீப்யம் என்பது மெய்மறந்து இறைவனை துதிக்கும் பொழுது துதியாகிற வாகனத்தில் ஏறி பறந்து எட்ட முடியாத அவன் திருவடிகளை எட்டி பிடித்துவிட்ட ஆனந்தத்தை அடைகிறோம் அல்லவா? அதுவே சாமீப்ய முக்தி. கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன் என்கிறார் திருநாவுக்கரசர். அடுத்து வருவது சாலோக்கியம். சாலோக்கியம் என்பது சம்சார பாரத்தை தாங்காமல் சிவபக்தி ஒன்றையே தலையால் தாங்கி நிற்கும் அடியார்களுடன் கூடியிருத்தலே சிவனுடைய இருப்பிடமாகிய கைலாசத்தில் வாழும் சாலோக்கிய முக்தியை தருகிறது என்கிறார். நிறைவாக வருவது சாயுஜ்யம். அங்கு இங்கு எனாதபடி எங்கும் நிறைந்திருக்கும் இறைவனை தியானித்தலே சாயுஜ்ய முக்தி எனப்படுகிறது. விரும்பில் அவனடி வீர சொர்க்கம், பொருந்தில் அவனடி புண்ணியலோகம், திருந்தில் அவனடி தீர்த்தமாகும், வருந்தி அவனடி வாழ்த்த வல்லார்க்கே என்கிறது திருமூலரின் திருமந்திரம். சிவரூபம் தியானித்து சிவனை துதித்து சிவனடியார்களோடு சேர்ந்து தியானம் செய்து நான்கு விதமான முக்தி நிலைகளையும் ஒரு சேர அடையப் பெறுவோம். முக்தி நிலை தந்தருளும் முத்தான இப்பாடலை திருமதி பிரேமா நாராயண சுவாமி அவர்கள் பாட நாம் கேட்டு மகிழ்வோம்.
சாரூப்யம் தவ பூஜனே, சாரூப்யம் தவ பூஜனே சிவமகாதேவேதி சங்கீர்த்தனே, சிவமகாதேவேதி சங்கீர்த்தனே சாமீப்யம் சிவபக்தி துர்யஜனதா, சாமீப்யம் சிவபக்தி துர்யஜனதா சாங்கத்ய சம்பாஷணே, சாங்கத்ய சம்பாஷணே சாலோக்யஞ்ச சாலோக்யஞ்ச சராச்சரத்மகதனு தியானே, சராச்சரத்மகதனு தியானே பவானீபதே சாயோஜம், பவானீபதே சாயோஜம் மம சித்தமத்ர பவதி சுவாமின்னே, மம சித்தமத்ர பவதி சுவாமின்னே கிருதார்த்த அஸ்மியகம், கிருதார்த்த அஸ்மியகம்.
சிவானந்த லகரியை தொடர்ந்து 63 நாயன்மார்கள் வரிசையில் இன்று நாம் தரிசிக்க இருப்பவர் ருத்திர பசுபதி நாயனார். பசுபதியார் என்ற அந்தணர் சோழநாடு திருத்தலையூரில் இருந்தார். விதிமுறைப்படி ஸ்ரீருத்ரம் ஓதி வருவதை அவர் தவறாமல் கடைபிடித்து வந்தார். சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யும் பொழுது ஸ்ரீருத்ரம் ஓதுகின்ற மரபு நீண்ட காலமாக உள்ளது. கழுத்தளவு ஆழத்தில் நீரில் நிற்கின்ற போது உடலில் ஏற்படும் மாற்றத்தை மெய்ஞானிகள் மட்டுமின்றி இன்றைய விஞ்ஞானிகளும் கூறுகின்றனர். கழுத்தளவு நீரில் நின்றபடி இசை சாதகம் செய்தாலும் மந்திரம் ஓதினாலும் அதிக பயன் தரும். திருநீறு அணிந்து தாமரை நிறைந்த தடாகத்தின் நடுவில் கழுத்தளவு நீரில் நின்றபடி தலைமீது கரம் குவித்து பக்தியுடன் ஈசன் திருவடிகளையே சிந்தித்து ஐந்தெழுத்தையும் ஸ்ரீருத்ரத்தையும் இடைவிடாமல் ஓதி வந்ததால் அவர் ருத்திர பசுபதி நாயனார் என்று சிறப்பு பெயர் பெற்றார். சிவபெருமான் திருவுள்ளம் கனிந்து அவருக்கு அருள் புரிந்ததால் பெரும் பேறு பெற்றார். நாமும் சிவத்தியானம் செய்து பேரின்பத்தில் திளைப்போம்.
சிவானந்த லகரியின் 28வது பாடலை இயலாகவும் இசையாகவும் அனுபவித்து 63 நாயன்மார்கள் வரிசையில் ருத்திர பசுபதி நாயனார் குறித்த செய்தியையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.